வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Thillai mani. நம்ம வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம Thillai Maniன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் வெளியிட்டுட்டு இருக்கோம். அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது இன்றைக்கி காலையில் இதுமாரி சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த அம்மா பார்த்திங்கன்னா நம்ம சிதம்பரம் மேம்பாலத்துக்கு கீழே உட்காந்துருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பிட்றீங்களான்னு கேட்டுட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்துட்டு, ஏம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நான் உங்களை இங்கே பார்த்தது இல்லையே அப்படின்னா. இல்லை தம்பி, வீடு இருந்தது, இப்போ இல்லை, காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யார் உங்கள் கூட இருக்கா அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஒரு பேரன் இருக்கான், விவரம் தெரியாது, எங்கேயோ விளையாட போயிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க. அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க, உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். என்னால் முடிஞ்ச உதவின்னா உங்களுக்கு மூணு வேளையும் சொல்லுங்கள், நான் சாப்பாடு எடுத்தாந்து தரேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னாங்க. வேறு என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். எங்கேயாவது ஒரு குடிசை இருந்து போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய ஆறுதலுக்காக, சரிங்கம்மா, நான் எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி செஞ்சு தரேன், நீங்கள் கலங்காதீங்க, வருத்தப்படாதீங்க. என்னால் அந்த நேரத்துக்கு அவங்கள எப்படி அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்குன்னு ஒரு துணை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அந்த கையை எடுத்து, என்ன கையை எடுத்துலாம் கும்பிடாதீங்கம்மா, நான் உங்களுக்கு பேரன் மாதிரி, என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்வேன், கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வேன், நீங்கள் கலங்காதீங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து மேம்பாலத்துக்கு கீழே தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் ஏதோ உங்கள் கையில் உள்ளதை கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். என்னால் முடிஞ்சது என்னென்னா சாப்பாடு ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் சாப்பாடு மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும்.